அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த துஆவை நாம் நூறு தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். மிகவும் அற்புதமான ஒரு துஆ. இந்த துஆவை யார் ஓதுகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் ஒருபோதும் வறுமை ஏற்படாது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை ஏற்படுத்துகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் துஆக்களை ஓதக்கூடிய சந்தர்ப்பத்தில் யக்கீனோடு இஹ்லாஸோடு நாம் துஆக்களை ஓத வேண்டும். அவ்வாறு ஓதக்கூடிய துஆக்களே அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. நாம் ஓரிரு தடவை துஆக்களை ஓதிவிட்டு என்னுடைய துஆ அல்லாஹ்விடத்திலே கபூலாகவில்லை, நான் கேட்டது எனக்கு கிடைக்கவில்லை என்று கூறுவதை விட நம்முடைய துஆக்கள் கபூலாகும் வரை தொடர்ச்சியாக நாம் அல்லாஹ்விடம் கேட்போம். நிச்சயமாக நம்முடைய ரப்பு நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டான். நம்முடைய துஆக்களுக்கான பதிலை அல்லாஹ் நமக்கு வழங்குவான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த துஆ இருக்கின்றதே மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையில் உள்ள வறுமைகளை நீக்கக்கூடிய துஆ, செல்வ செழிப்பை உண்டாக்கக்கூடிய துஆ, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருக்கின்றது. என்ன துஆ என்றால், லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிக்குல் ஹக்குல் முபீன், லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிக்குல் ஹக்குல் முபீன் என்று வரக்கூடிய இந்த துஆவை ஓதுவோம். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததொரு மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். நம்முடைய எல்லா நிலைமைகளையும் அல்லாஹ் சீராக்கி சிறந்த நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு வழங்குவான். யக்கீனோடு இஹ்லாஸோடு இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நம்முடைய ரப்பு நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டான். நம்முடைய எல்லா நிலைமைகளையும் சீராக்கி அவன் நம்மை எல்லா காரியங்களிலும் வெற்றியடைந்தவர்களாக ஆக்கி சிறந்தவர்களாக அல்லாஹ் நம்மை வாழ வைப்பான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சூனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.